விசிகேங்கிற ஒரு கட்சி இல்லைன்னா திமுகங்கிற கட்சியே இன்னைக்கு இல்ல Tamilnadu ல.
அது நாங்க பாத்துக்குவோம் ஐயா. அந்த கவலை உங்களுக்கு எதுக்கு? நீங்க எதுக்கு நாக்க தொங்க போட்டு தலையறீங்க?
சரி, எத்தனை எத்தனை சீட்டு கொடுக்க போறீங்க இந்த தடவை?
அது எத்தனை சீட்டு கொடுக்குறோம் அதெல்லாம் நானா ஐயா, நானா அந்த இடத்துல இருக்கேன்.
சரி, சமூக நீதி பேசுறீங்கல்ல, சமத்துவம் பேசுறீங்கல்ல, திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி உங்களால கொடுக்க முடியும்னு அறிவிப்பு பண்ண முடியுமா?
நான் ஆஹ் என்ன எனக்கு இங்க பாரு,
சொல்லுங்க சொல்லுங்க. ஏன்
நாம் தமிழரா இல்ல அது என்ன கட்சிமா?
நான் தமிழங்க, எங்க அண்ணன் திருமாவுக்காகவும் பேசுவேன், எங்க அண்ணன் வேல்முருகனுக்காகவும் பேசுவேன், எங்க அண்ணன் சீமானுக்காகவும் பேசுவேன், எங்க அண்ணன் அன்புமணிக்காகவும் பேசுவேன்.
தமிழ தமிழக வெற்றி கழ இல்ல இல்ல தமிழக வெற்றி கழகத்துல ஒரு ரெட்டியார் இருக்காரு, அவரு என்ன ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, அவர்கிட்ட கை விட்டு வாங்கிட்டியா?
ம் ம் உங்காளு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ம் அது கே என் நேரு வாங்கிருப்பாரு.
அறுபத்தி ரெண்டுல இருந்து இருக்கேன்.
அறுபத்தி ரெண்டுல இருந்து இருக்கீங்க.
ஆமா,
இந்த நேத்து வந்த செந்தில் பாலாஜி ரெண்டு துறைக்கு அமைச்சர். போங்க, நான் சொல்ல
இந்த பாரு, இந்த இந்த பொறாமையெல்லாம் என்ன உண்டு பண்ணாத.
பொறாமையா?
நான் இதுக்கெல்லாம் வந்து மா மா மகிழிக்கு பயங்கர க நாகப்பாம்பு கிடையாது.
நேத்து வந்த K K S S R அவருக்கு அமைச்சர் பதவி.
ஆஹ் அவர் ஐம்பதாயிரம் கோடி துபாயில கொண்டு பதுக்கிருக்கு. ஏயா, ஒன்றிய அரசு கூட நீ தான் கூட்டணி போய் புது கள்ள உறவு பழைய உறவை புதுப்பிச்சு இப்ப புது உறவுக்கு போயிருக்க. அப்படி இருந்தாக்க அப்புறம் ஏன் அமித்ஷா போய் பிடிக்க வேண்டியதுதானே?
அவராவது பாவம் தேர்தலுக்கு தான் கூட்டணி வைக்கிறாரு. ஆனா நீங்க அப்படியா?
ஆஹ்
சரி, அது வந்து அண்ணன் seeman அவர்கள் என்ற ஒரு தனிநபர் இவர்களை பேச வைக்கணும் மேடையில அப்படின்னு பேச வச்சாதான் அவங்களுடைய முகம் மக்களுக்கு தெரிய போது. அவங்க நிறைய விவாத நிகழ்ச்சிகளையும் நிறைய பொதுக்கூட்டங்களையும் பேசுறாங்க. இப்ப சகோதரி காளியம்மாள் அவர்கள் போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி நான் இல்லாம போயிடுச்சா?
இங்க பாரியா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ.
சொல்லுங்க. திமுக காவல்துறை யார் நிர்ணயம் பண்றா?
ஏன் காவல்துறை யார் நிர்ணயம் பண்ணுவோம்? முதலமைச்சர் தான்.
முதலமைச்சர் நிர்ணயம் பண்ணுவது யாருப்ப?
நீ என்ன லூசா லூசா?
அவரு ரவிக்குமார் எம்பி என்ன சொல்றாருன்னு செய்தியை படிச்சீங்களா இல்லையா?
ரவிக்குமார், அவரே ரவிக்குமார் எங்க கூட்டணியில இருக்காரு, அவ்வளவுதான்.
ஆஹ்
அவருக்கு அவரை வெற்றி பெற வச்சதே நாங்க தான்.
உங்களை வெற்றி பெற வச்சதே அவங்கதான். அவங்க ஓட்டு இல்லைன்னா நீங்க ஜெயிச்சிருக்கவே முடியாது.
ஏ அது எங்களுக்கு தெரியும்.
சும்மா ஏதாவது தெரியும்ல.
எங்க கூட்டணியை பத்தி நீங்க ஒண்ணும் செங்கலை புடுங்க வேண்டாம், நாங்க புடுங்கிக்கிறோம்.
விசிகேங்கிற ஒரு கட்சி இல்லைன்னா திமுகங்கிற கட்சியே இன்னைக்கு இல்ல Tamilnadu ல.
அது நாங்க பாத்துக்குவோம் ஐயா. அந்த கவலை உங்களுக்கு எதுக்கு? நீங்க எதுக்கு நாக்க தொங்க போட்டு தலையறீங்க?
சரி, எத்தனை எத்தனை சீட்டு கொடுக்க போறீங்க இந்த தடவை?
அது எத்தனை சீட்டு கொடுக்குறோம் அதெல்லாம் நானா ஐயா, நானா அந்த இடத்துல இருக்கேன்.
சரி, சமூக நீதி பேசுறீங்கல்ல, சமத்துவம் பேசுறீங்கல்ல, திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி உங்களால கொடுக்க முடியும்னு அறிவிப்பு பண்ண முடியுமா?
நான் ஆஹ் என்ன எனக்கு இங்க பாரு, இதெல்லாம் வந்து தலைமை தலைமை
சொல்லுங்க சொல்லுங்க. ஏன் ஏன் எங்களை எங்களை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய விடுதலைக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கிறாரு. விசிகே வந்து வாக்கு செலுத்தலைன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் நீங்க ஜெயிச்சிருக்க முடியாது. அப்படிப்பட்ட பெரும் வாக்கு வங்கி வச்சிருக்காரு. அவருக்கு துணை முதல்வர் கொடுத்து ஒரு சமூக நீதி நிலைநாட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்ல. நான் என்ன கேக்குறேன், நீங்க வந்து நாம் தமிழரா இல்ல
ம் நான் தமிழங்க, எங்க அண்ணன் திருமாவுக்காகவும் பேசுவேன், எங்க அண்ணன் வேல்முருகனுக்காகவும் பேசுவேன், எங்க அண்ணன் சீமானுக்காகவும் பேசுவேன், எங்க அண்ணன் அன்புமணிக்காகவும் பேசுவேன்.
அது என்ன கட்சிமா? தமிழ தமிழக வெற்றி கழ இல்ல இல்ல தமிழக வெற்றி கழகத்துல ஒரு ரெட்டியார் இருக்காரு, அவரு என்ன ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, அவர்கிட்ட கை விட்டு வாங்கிட்டியா?
ம் ம் உங்காளு ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. ம் அது கே என் நேரு வாங்கியிருப்பாரு.
அவர்கிட்ட கை விட்டு வாங்கிட்டு தான் துணை முதலமைச்சர் வேணும்னு பேசுற. என்ன மானங்கெட்டத்தனமா பேசுற? ஒரு கூட்டணியில ஏ ஒரு நாங்க இங்க பாரு, நாங்க மைனாரிட்டி ஆட்சின்னு நீங்க அன்னைக்கு ஜெயலலிதா சொல்லும் போது கூட நாங்க தொண்ணூறு எம்எல்ஏ தொண்ணூத்தாறு எம்எல்ஏ வச்சுக்கிட்டு நாங்க ஆட்சி பண்ணோம்.
ஏன் நான் என்ன கேக்குறேன், துணை முதல்வர் கொடுக்க முடியுமா முடியாதா?
அன்றைக்கு கூட நாங்க யாருக்கும் எதுவும் கொடுக்கல. நாங்க மெஜாரிட்டியில வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் போது நாங்க எதுவும் கொடுக்கணும்?
நான் என்ன கேக்குறேன், உங்க குடும்பத்துல உள்ளவருக்கு தான் துணை முதல்வர் பதவி கொடுக்கணும்.
அது எங்களுக்கு தெரியும். அது நீ ஒண்ணும் எனக்கு எப்படி வருது வாயில, சும்மா அந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஏன் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு கொடுத்தா என்ன பிரச்சனை? ஏன் ஒரே ஒரு முறை கொடுக்குறேன்னு வாய் திறந்தா சொல்லுங்களேன்.
திரும்ப இங்க பாரு, நான் நான் சொல்றதை நீங்க நல்லா கேளுங்க.
ம்
அது எங்க தலைமை செய்ய வேண்டிய முடிவு. நான் வந்து ஏ இங்க பாரியா, நான் கடைசி தொண்டையா.
தலைமை இன்ப நிதியை விட அடுத்த துணை முதல்வராக நிக்குது.
நான் வந்து எனக்கு முன்னாடி ஒன்றரை கோடி ஜனங்கள்ல நான் கடைசியில இருக்கக்கூடிய கட்சியில எத்தனை வருஷம் இருந்தான்னா இல்லைன்னா என்ன, அறுபத்தி ரெண்டுல இருந்து இருக்கேன்.
சரி, எத்தனை வருஷமா கட்சியில இருக்கீங்க? எத்தனை வருஷமா இருக்கீங்க? அறுபத்தி ரெண்டுல இருந்து இருக்கீங்க.
ஆமா,
இந்த நேத்து வந்து செந்தில் பாலாஜி ரெண்டு துறைக்கு அமைச்சர். போங்க, என்ன சொல்ல
இந்த பாரு, இந்த இந்த பொறாமையெல்லாம் என்ன உண்டு பண்ணாத.
பொறாமையா?
நான் இதுக்கெல்லாம் வந்து மா மா மகிழிக்கு பயங்கர க நாகப்பாம்பு கிடையாது.
நேத்து வந்து K K S S sir அவருக்கு அமைச்சர் பதவி.
ஆஹ்
நேத்து வந்து சேகர் பாபு அவரு தான் இன்னைக்கு ஐயா ஸ்டாலினுடைய வலது கையா இருக்காரு.
நீங்க என்னமோ அவரை தூண்டி விடுற மாதிரி பேசிட்டு கட்சி எதுக்கு பண்ற மாதிரி
தூண்டி விடலைங்க, இத்தனை ஆண்டுகளாக உண்மையும் நேர்மையுமாக திமுக என்ற கட்சிக்கு விசுவாசமா இருக்காருல்ல. இந்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு சீட்டு வாங்கிட முடியும்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
நான் எது போய் கேட்டா தானேயா, நான் தான் கேட்கலையே.
கேட்டா கொடுத்துருவாங்களா?
கேட்டா கொடுக்குவாங்க.
ஆஹ் அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, உண்மையாக உழைக்கக்கூடியவர்களை திமுக சேர்க்க மாட்டேங்கிறீங்க, அதிமுக ஊழல் பண்ணிட்டு வர செந்தில் பாலாஜி சேர்த்துக்கிறீங்க.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் தரப்படும். என்னக்கு
இது நான் சொல்லல, முதல்வரே சொல்லியிருக்காரு.
இந்த பாருங்க, ஊழல்
இன்னைக்கு முதல்வர் முன்னாள் எதிர்கட்சி தலைவர் அவரே சொல்லியிருக்காரு, செந்தில் பாலாஜி ஒரு ஊழல்வாதி, ஒரு குற்றவாளி, மணல் கடத்தல் பண்ணுவாரு, ஆட்களை கடத்தி மிரட்டி பணம் வாங்குவாரு, கேபிள் டிவியில பணத்தை ஆட்டையப்படுவாரு அப்படின்னு சொன்னவர் நான் இல்ல, ஐயா ஸ்டாலின் அவர்கள்.
இதெல்லாம்
அந்த தகுதி இருந்தா போதும் திமுக சேர்த்துருவீங்க. நீங்க எவ்வளவு உண்மையா நேர்மையா இருக்கிறதால திமுக இருந்து வெளில நிக்கிறீங்க.
கட்டுக்கதை.
இப்ப
பரவாயில்லையா, எனக்கு அது போதும். நான் என்ன சொல், நான் இங்க பாரு, நான் திமுக திமுகவினுடைய கடைசி தொண்டனா இருக்கிறதான் நான் விரும்புறேனே தவிர, எது பாஜகவுக்கு போனதெல்லாம் வந்து நான் கட்சியை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தேன்.
நீங்களும் எப்படிலாம் ஊழல் பண்ணணும், எப்படிலாம் மணல் அள்ளணும்னு கத்துக்கிட்டீங்கன்னா உங்க கட்சியில பொறுப்பு கொடுத்துருவாங்க. ஏன் அப்புறம் பாஜக போனீங்க இடையில? ஆஹ்
நான் கட்சியை கல கலைச்சிட்டு அவங்களோட போய் இணைஞ்சேன். வெங்கையா நாயுடு ஐயா, அது அதை வெங்கையா நாயுடு ஐயா கூப்பிட்டு போனாங்க, அதனால போனேன், அவ்வளவுதான்.
அது திமுக செய்யற துரோகம் தானே அது. அதனால காமாட்சி நாயுடு போயிட்டாரு. வெங்கையா நாயுடுக்கும் காமாட்சி நாயுடுக்கும் உறவு இருப்பதனால கூட்டணும்னு போயிட்டீங்க.
உண்மைதான். அதுல என்ன மறுப்பு இருக்கு? அதெல்லாம் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு?
அப்ப ஐயா karunanithi யை நீங்க ஏற்கல.
karunanithi ஏற்கலைன்னு சொல்ல முடியாது. karunanithi அப்ப எங்களோட கூட்டணியில தான் இருந்தார்
பாத்தீங்களா, திமுக பாஜகவோட கூட்டணியில இருந்திருக்கு, ஐயாவே ஒத்துக்கிறாரு
அந்த நேரம்.
அந்த நேரம்.
அந்த நேரம்.
ஆனா இப்ப இல்ல.
இல்ல நாளைக்கு திரும்ப ஒரு பத்தாண்டுகள் கழிச்சு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ஆஹ் வருவாங்க. இப்பதான் அங்க ஒருத்தன் எடப்பாடிங்கிற ஒருத்தர் போய் இருக்காருல்ல.
இல்லைன்னா நீங்க போயிருப்பீங்க.
நாங்க போக மாட்டோம் ஐயா, எங்களுக்கு தேவை என்ன இருக்கு? நாங்க வெற்றி பாதையில வெற்றியில நாங்க வெற்றி பெ-
நீங்களும் எவ்வளவு சென்ட்ரல்ல அமைச்சர் பதவி இல்லாம இருப்பீங்க. congress தோத்துக்கிட்டே இருக்கு. சரி, சென்ட்ரல் அமைச்சர் பதவி வேணுமே.
ஷோ இங்க பாரு, வெற்றி தோல்விங்கிறது எப்படி வீரனுக்கு அழகோ அது மாதிரி ஒரு அரசியல் கட்சிக்கு தோல்விங்கிறது.
ம்
ஏய்யா பதிமூணுல பதினாலுல கட்சி ஆரம்பிச்ச திரு seeman அவர்கள் ஏறக்குறைய இன்னைக்கு ஒரு பதிமூன்றா பதினாலு ஆண்டு காலமா வந்து அவரு தோத்துக்கிட்டே தான் இருக்காரு. இன்னைக்கு தான் ஏதோ எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை வாங்கியிருக்காரு.
ம் ம்
அப்படி அவரே அப்படி இருக்கும்போது எங்களுக்கு என்ன யா நாங்க இவ்வளவு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்களை வச்சிருக்க எங்களுக்கு என்ன பயம்?
ம் ம்
நீங்க மொத்த வாக்கே முப்பத்தாறு லட்சம் வாக்கு தான் வாங்கியிருக்கீங்க.
இல்ல, அந்த பயம் இல்லைன்னா தனிச்சு நிக்கலாமா?
நாங்க தனிச்சு நிக்கிறோம், தனியா நிக்கிறோம், இது எங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம் கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்க முடியாது.
உங்க வேலை உங்க வேலை எதுவோ அதை மட்டும் நீங்க பாருங்க.
இல்ல, என் வேலைதான் அது, அதான் தான் கேட்கறேன்.
அது உங்க வேலை அது கிடையாது. உங்களுக்கு உங்க கட்சியை பலப்படுத்துங்க, உங்க கட்சிக்கு வாக்கு சேகரிக்க பாருங்க. ஒரு ஏதாவது பூத் இப்பதான் பூத்து கமிட்டி இன்னைக்கு ஏதோ கூட்டம் போட்டிருக்காரு போல இருக்கு.
ம்
இன்னைக்கு பூத்து கமிட்டியோ ஏதோ அல்லது ஏதோ இது.
இல்ல, பூத்து கமிட்டி கூட்டம் இல்ல, மே பதினெட்டு வந்து கோயம்புத்தூர்ல கூட்டம் நடக்குது, இன அழிப்பு நாள்.
ஓஹோ
அதற்காக தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை கூப்பிட்டு வைத்து ஒரு கல ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க.
உம் அதனால நீங்க எதுக்கு வேணாலும் போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க.
ம் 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 ம்
உங்களுக்கு வந்து ஆட்சிக்கு நீங்க வரணுங்கிற காலத்துல வயசாகி அப்படியே கம்பு ஊண்டிட்டு வருவாரு.
ம் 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 ம்
என்ன seeman அவர்கள் கம்பு ஊன்ற காலம் வந்துருப்ப அறுபது வயசு ஆயிடுச்சு.
ம்
இன்னும் ஒரு இருபது வருஷம் ஆச்சுன்னா எண்பது வயசு ஆயிடும்.
ம்
அப்ப கூட நீங்க ஆட்சிக்கு வர முடியுமான்னு எனக்கு சந்தேகம்தான்.
ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழகத்து மக்கள் வந்து
காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுறாங்க.
கூட்டணிக்கு தான் வாக்களிப்பாங்களே தவிர காசு யாரையா கொடுக்குறது?
காசு வாங்கி இப்ப காசு கொடுக்கறது இல்லையா தேர்தலுக்கு?
இப்ப வேணா அவங்க ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி டெல்லி ஆளுங்கட்சி அவன் பதினாறு கோடி பதினாறு லட்சம் கோடியை கொள்ளையடிச்சு வச்சிருக்கான்.
கட்சிக்கே காசு கொடுக்குறேன்னு நீங்க நீங்க தான் நீங்க எவ்வளவு கொள்ளடிச்சீங்க? அந்த முப்பதாயிரம் கோடி பிடிஆர் சொன்னார
நாங்க நாங்க முப்ப ஏ முப்பதாயிரம் கோடி ஒரு தொகுதிக்கு தாங்குமாய்யா? என்ன பேசுற?
பாத்தீங்களா? முப்பதாயிரம் கோடி ஒரு தொகுதிக்கு கூட தாங்காதுங்கிறாரு. அப்ப எத்தனாயிரம் கோடி ரூபாய் கொள்ளடிச்சு வச்சிருக்கீங்க?
சும்மா முப்பதாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி நாங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்கோம்.
சரி, எத்தனாயிரம் கோடி கொள்ளடிச்சு வச்சிருக்கீங்க?
நாங்க அந்த இமயமலை அளவுக்கு வச்சிருக்கோம். நீ வந்து கொஞ்சம் இதை வச்சு டிப்பரை வச்சு அள்ளிட்டு போ.
ஏதோ கொடுத்தீங்கன்னா இங்க நானும் மாசம் மாசம் வீட்டு வாடகை கொடுக்கலாம், ரொம்ப சிரமப்படுறேன்.
அதான் டிப்போல வந்து அள்ளிட்டு போ, டிப்போல வந்து அள்ளிட்டு போ, போ போ போய் டிப்போ வச்சு அள்ளிட்டு போ.
ஏதோ கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். எங்கன்னு மட்டும் சொல்லுங்க, வந்து வாங்கி வண்டி எடுத்து வந்துடுறேன். ம்.
சும்மா வாய்க்கு பத்தாம எப்ப பாரு திமுக கொள்ளையடிச்சிச்சு, முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிச்சு, ஐம்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிச்சு. அப்ப அதை வந்து ஒருத்தர் பேசிட்டு போறாரு. அவர் ஐம்பதாயிரம் கோடி துபாயில கொண்டு பதுக்கி இருக்கு. ஏயா ஒன்றிய அரசு கூட நீ தான் கூட்டணி போய் புது கள்ள உறவு பழைய உறவை புதுப்பிச்சு இப்ப புது உறவுக்கு போயிருக்க. அப்படி இருந்தாக்க அப்புறம் ஏன் அமித்ஷா போய் பிடிக்க வேண்டியதுதானே?
அவராவது பாவம் தேர்தலுக்கு தான் கூட்டணி வைக்கிறாரு. ஆனா நீங்க அப்படியா?
ஆஹ்
வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் மறைமுகமா கூட்டணி வைக்கிறீங்க.
ஏ டெல்லி ஆளுங்கட்சியா இருக்கு, இது மாநில மாநில ஆளுங்கட்சி.
ம்.
அவங்களுக்குள்ள ஒரு ஒரு சுமூகமான ஒரு இது இருக்கணும் தான்.
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த உறவு முறை மாதிரி சுமூகமான ஒரு ம்.
பொண்ணு பொண்ணு கொடுத்து பொண்ணு கட்டினதுதான் கல். இந்த காலத்துல பொண்ணு கட்டுறவன் சரி பொண்ணு எடுக்கிறவனும் சரி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்களே தவிர எவன் சந்தோஷமா இருக்கான்?
ம்.
எவனாவது மாமன் மச்சன் சந்தோஷமா ஒரு நேரம் போய் சாப்பிட்டேன்னு சொல்லு பாப்போம்.
ஆனா பாஜகவும் திமுகவும் எப்போதும் சந்தோஷமாவே இருக்காங்க.
அது இருக்காது. அதெல்லாம் நீங்களா கற்பனை.
அதுதான் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க இல்லையா?
ம்.
அது சொல்லுங்க.
அதெல்லாம் கிடக்கட்டுமா. அதாவது இவங்களுக்கு எல்லாம் தெரியுமா, தெரியாம இல்லை. ஏன்னா இவர் வந்து உன்ன மாதிரி உன் இடத்துல இருந்து தான் இப்ப இந்த இடத்துக்கு ப்ரமோஷன் ஆகி வந்திருக்காரு. அவருக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் அறிஞ்சவர், எல்லாம் புரிஞ்சவர், எல்லாம் தெரிஞ்சவர்.
இல்ல திமுக எவ்வளவு ஊழல்லாம் செய்யுதுன்னு தெரியுது இல்ல வெளிப்படையாவே
ஆகையினால எல்லாமே அவங்களுக்கு ஊழல்னா அவங்கதான் ஊற்றுக்கண்ணே, அவங்கதான்.
திமுக.
இந்த கட்சியினுடைய கூட்டணிக்கு
அதாவது மூணாயிரம் மூட்டை எங்க கரையான் தின்றுச்சு, உள்ள இருந்த சர்க்கரை எங்க எறும்பு தின்றுச்சு.
சர்க்கரை எறும்பு திங்காதான் மூணாயிரம் ஐயா மலை மேல ஒரு ஒரு மனுஷன் நீங்க சாப்பிடுறீங்களா சாப்பாடு, அது நீங்க அந்த ஒரு எழுபது வயசு வள்ளியும் அந்த ஏழு அந்த இதை பார்த்தீங்கன்னா ஒரு மலை அளவுக்கு இருக்குமா நீங்க சாப்பிடுற சாப்பாடு.
அது மூணாயிரம் மூட்டை சர்க்கரைய உம் சாப்பிடுற சாப்பாடே அப்படின்னா இப்ப திமுக பண்ற ஊழல் எவ்வளவு இருக்கும் எழுபத்தஞ்சு வருஷத்துல?
பாக்குறதுக்கு நம்ம இவ்வளவுதான் சாப்பிடறோம். ஆஹ் எவ்வளவு இருக்கும்?
ஆஹ் யோசிச்சு பாருங்க.
ஆஹ் எல்லாம் ஜீரோல இருக்கும்.
சார், இப்போ அடுத்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சியில வந்துட்டு முக்கியமான உறுப்பினர்கள் எல்லாம் இப்போ இந்த கட்சி ஆரம்பிச்சு மோர் தென் ஒரு பதினாலு வருஷத்துக்கு மேலேயே போயிட்டு இருக்கு, பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயே போயிட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. அதுல ஆரம்பத்துல இருந்த கட்சி உறுப்பினர்கள்லாம் ஒவ்வொருத்தரா வெளியில வந்துகிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது காளியம்மாள் அக்காவும் வெளியில வந்துட்டாங்க. அவங்க வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தோடயோ இல்லாட்டி பாஜகவுடைய கூட்டணி சேர போறதா ஒரு வதந்தி வருது, அது உண்மையா?
இல்ல அவங்க எந்த கட்சியோட சேர்ந்தா என்ன பிரச்சனை? இப்ப அவங்க எதுவும் எதுவும் கட்சியில போய் சேர்றதுனால பிரச்சனையா?
இல்ல, அவங்க வந்து seeman ஐயாவோட ரொம்ப க்ளோஸா அந்த கட்சியில அவங்க ரொம்ப ஒரு நல்ல கொள்கை பரப்பு செயலரா ரொம்ப இருந்தாங்க இல்லையா, ஒரு சின்சியரான ஒரு ஒர்க்கர்னு கூட சொல்லலாம் காளியம்மாள் அக்கா. அப்படிப்பட்டவங்க கட்சியில இருந்து வெளில போறது வந்து திரு seeman ஐயாவுக்கு ஒரு லாஸ் தானே.
இப்ப இல்ல இப்ப சகோதரி காளியம்மாள் அவர்களே உங்களுக்கு எத்தனை ஆண்டுகளா தெரியும் சொல்லுங்க?
இந்த கட்சி மூலியமா தான்
தெரியும். அப்ப அண்ணன் seeman அவர்கள் அறிமுகப்படுத்தினதுனால அவர் நிறைய மேடைகள்ல ஏற்றி விட்டதுனால சகோதரி காளியம்மாள் அவர்களே மக்களுக்கு தெரியும். அதற்கு முன்பாக தெரியாது.
யாரு?
அது யாராக இருந்தாலும் சரி, அது வந்து அண்ணன் seeman அவர்கள் என்ற ஒரு தனிநபர் இவர்களை பேச வைக்கணும் மேடையில அப்படின்னு பேச வச்சாதான் அவங்களுடைய முகம் மக்களுக்கு தெரிய போது. அவங்க நிறைய விவாத நிகழ்ச்சிகளையும் நிறைய பொதுக்கூட்டங்களையும் பேசுறாங்க. இப்ப சகோதரி காளியம்மாள் அவர்கள் போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி நான் இல்லாம போயிடுச்சா? இல்ல இதே தான் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அண்ணன் கல்யாண சுந்தரம் அவர்களும் ராஜீவ்காந்தி அவர்களும் போகும்போதும் சொன்னாங்க, நாம் தமிழர் கட்சி வீழ்ச்சிக்கு வீழ்ந்துருச்சா? அப்படி கிடையாது. அவர்கள் எந்த கட்சிக்கு வேணாலும் போடலாம். ஏன்னா தனி நபர் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஒரு உரிமை இருக்கு. இப்ப ஐயா அவர்களுக்கு திமுக இருக்கிற உரிமை இருக்கு, எனக்கு நாம் தமிழருக்கு ஆதரவாக செயல்பட உரிமை இருக்கு. உங்களுக்கு ஒரு கட்சிக்கு ஆதரவு அளிக்கவோ வாக்கு செலுத்தவோ உரிமை இருக்கும் போது அவர்கள் எந்த கட்சிக்கு போனா என்ன பிரச்சனை?
ம் ம் இப்போ வெளியில வந்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் seeman ஐயா மேல வந்துட்டு எல்லாருமே ஒரு நெகட்டிவான ஒரு கம்ப்ளைண்ட் தான், அவர் இப்படி செய்யறாரு, எங்களை பேச விட மாட்டேங்கிறாரு, எங்களை வந்து அடக்குமுறையா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் உண்மைதானா இல்ல வெளியில வந்ததுனால அவங்க அந்த மாதிரி சொல்றாங்களா?
வெளியில வந்தவங்க இல்ல வெளியில வந்தவங்க எத்தனை பேர் இருந்திருப்பாங்க?
ஆஹ் மோர் தென் ஒரு பத்து பதினஞ்சு பேர் கிட்ட வந்திருப்பாங்க.
பத்து பதினஞ்சு பேர். எத்தனை பேர் நாம் தமிழர் கட்சி உள்ள இருக்காங்க? லட்சக்கணக்கான பேர் உள்ள இருக்காங்க உறுப்பினர்கள்.
ம் ம்
அப்ப பத்து பெருசா லட்சக்கணக்கான மக்கள் நாம் தமிழர் கட்சியோடு இருப்பது பெருசா?
சார், நாம் அப்போ லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க ஒரு பக்கம், ஆனா இவங்க எல்லாம் முக்கியமானவங்களா இருந்தாங்க இல்லையா?
இல்ல இன்னமும் முக்கியமானவர்கள் அங்க இருக்காங்கல்ல.
இந்த இந்த கட்சிக்காக ஆரம்பத்துல இருந்தே அவருக்கு பேக் போனா இருந்தவங்க தானே.
சரி, இந்த கட்சிக்காக இந்த கட்சிக்காக ஆரம்பத்துல இருந்து இருந்தவங்க ஒரு பத்து பேர் பேர சொல்லுங்க. நான் சொல்றேன் அவங்க எத்தனை வருஷம் உள்ள வந்தாங்கன்னு நான் சொல்றேன். இப்ப ஆரம்பத்துல இருந்து இந்த கட்சிக்காக இருந்தவங்க இப்ப இடும்பாவனம் கார்த்திக் இருக்காரு, இன்னமும் நாம் தமிழர் கட்சியில தான் இருக்காரு.
ம். ம்.
சாட்டை துரைமுருகன் அவர்கள் இருக்காரு, நாம் தமிழர் கட்சியில தான் இருக்காரு.
ம். ம். இப்போ அவர்கிட்டயே ஒரு சின்ன சண்டை.
பாக்கியராஜன் அவர்கள் சண்டைலாம் இல்லையே, நீங்களா தான் அதை வந்து பெருசுபடுத்துறீங்க.
ம். ம்.
அந்த பிரச்சனையை வந்து பெருசாகிறது அந்த ஊடகங்கள் தான். அவரு தெளிவா காணொலி போட்டுட்டாரு, இந்த எச்ச வேலை பாக்குறதுக்கு வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு போட்டாரு. இதை விட காரி துப்ப முடியுமா மீடியாவை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா வந்து பாருங்க, இவரு பாக்கியராஜன் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில தான் நாம் தமிழர் கட்சி இருக்கு. எல்லாருமே ஆரம்ப காலகட்டத்துல இருக்கக்கூடியவங்க இருக்காங்க.
ஜெகதீஷ் பாண்டியன்
ஆனா ஒரு நாலஞ்சு பேர் வெளியில வந்து ஏதோ ஒரு மன வருத்தத்துல வராங்க. இப்ப அவர் சொன்னாரு, ஒரு குடும்பத்துல நம்ம அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பின்னு ஒரு நாலு பேர் இருந்தாலே எல்லாருக்கும் ஒரே கருத்து இருக்குமா? ஏதாவது ஒரு பிரச்சனைகள் குடும்பத்திலேயே வரும். ஒரு பத்து பேர் இருக்கிற குடும்பத்திலேயே வரும்னா லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கக்கூடிய கட்சியில வர வராதுங்கிறத நம்ம எப்போதும் ஏற்க முடியாது இல்ல. இப்ப ஏற்கனவே அருள்ராம் அவர்களையும் பார்த்தோம், நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில போனாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அதியமான் கந்தசாமி அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில போனாரு. இன்னும் பல பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியில போனாங்க. திரும்ப எங்க வந்திருக்காங்க? திரும்ப நாம் தமிழர் கட்சியிலிருந்து சேர்ந்திருக்காங்களா இல்லையா? அப்ப என்னன்னா ஒரு வருத்தம் எனக்கு இருக்கு, நான் கட்சியிலிருந்து வெளியில போறேன், திரும்ப கட்சிக்குள்ள வந்துடுறாங்கல்ல, அவ்வளவுதான் நாம் தமிழர் கட்சி.
இல்ல அப்படி பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் கூட நம்ம சொல்லலாம் இப்போ.
சரி, இன்னொன்னு சொல்றேன், இந்தியாவிலேயே அஹ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு பாசறைன்னு ஏதாவது ஒரு பாசறை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ம்.
அணி திமுகல கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஒரு அணி, அதிமுகல, பாஜகல, congress ல, மதிமுகல, விசிகல, நாம் தமிழர் கட்சியில மட்டும்தான் இருக்கு. நீங்க என்ன கட்சி விட்டு நீக்கினாலும் நான் போக மாட்டேன், அந்த இனத்துக்காக நாம் தமிழர் கட்சி நீக்குதுன்னா அதுக்காக நான் நிப்பேன்னு ஒரு பாசறையே இருக்கா இல்லையா? வேற எதுக்குமே அந்த பாசறை இல்லை. அதனால நாம் தமிழர் கட்சியில ஒரு சின்ன வருத்தம் இருக்குன்னு வெளியில வராங்கன்னா அவங்களும் மீண்டும் உள்ள வந்து இணையறாங்கல்ல. பத்து பேரை நீங்க பாக்குறீங்க, பத்து லட்சம் பேர் அங்க உறுப்பினரா இருக்காங்க, அதையும் பார்த்தது இல்ல.
இப்போ வெளியில போனவங்க வந்து திருப்பி வந்து இப்போ எலெக்ஷன் டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? இன்னும் ஒன் இயர் தான் இருக்கு எலெக்ஷன். இப்போ மறுபடியும் வெளியில போனவங்க திரும்பி வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இப்ப இவங்க கிட்ட அண்ணன் பேசிட்டு இருக்காரா?
நான் ஒண்ணு சொல்றேங்க, நல்லா புரிஞ்சுக்கங்க.
ம்.
காலம் எல்லாத்தையும் நமக்கு கற்றுக் கொடுக்கும்.
ம்.
ஒரு காலகட்டத்துல seeman அவர்கள் மேல அதிருப்தியில போனவர் தான் அருள்ராம் அவர்கள், பேராசிரியர் அருள்ராம்.
ம்.
இன்னைக்கு உள்ள வந்திருக்காரா?
ம்.
அதே மாதிரிதான் அதியமான் கந்தசாமி அவர்கள் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்திருக்காரா? வெளியில இருந்து பேசினவர் தான் அண்ணன் திருமுருகன், தீரன் திருமுருகன். அவர் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்திருக்காரா? இப்படி நிறைய பேர் நாம் தமிழர் கட்சிக்குள்ள திரும்ப வராங்கல்ல, அவ்வளவுதான்.
ம்.
காலம் அனைத்தையும் நமக்கு கொடுக்கும். நீங்க இங்க இருந்து பார்க்கும்போது இக்கரைக்கு அக்கறை பச்சையா இருக்கும்.
அதாவது வெளியில போய் பார்த்துட்டு உள்ள வராங்கன்னு சொல்ல வர்றீங்க.
நாங்கள் சொல்வது என்னன்னா எக்கரைக்கும் இக்கரையே பச்சை, அவ்வளவுதான். இங்க இருந்து அங்க பார்க்கும்போது அங்க பச்சையா இருக்கும். நீங்க அங்க போய் பார்த்தோம்னா அந்த கட்சியினுடைய நிர்வாகம், அந்த கட்சியினுடைய தலைமை, இதெல்லாம் பார்த்ததுக்கு பின்பாக பரவாயில்ல நாம் தமிழர் கட்சியே தேவையில்லான்னு உள்ள வருவீங்க.
ஐயா உங்களுடைய கருத்துக்கள் இதை பத்தி.
இல்ல இல்ல அவர் வந்து அது தனிப்பட்ட ஒரு கட்சியில வந்து அவர் தான் சொல்றாருல்ல, seeman சொல்றாரு, ஆயிரம் பேர் போனா பத்தாயிரம் பேர் எங்க கட்சிக்கு வர்றாங்க, அதனால அதை பத்தி பெருசா எடுத்துக்க வேண்டியது இல்லை. ஆனா கட்சியில வந்து இந்த ஆயிரம் பேருக்கு வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் பதினஞ்சு வருஷமா பத்து வருஷமா ட்ரெயின் அப் பண்ணி அந்த ட்ரைனிங் ஆனவங்க போறத அவர் அதை எடுத்துக்கிடல. பத்தாயிரம் பேர் வர்றாங்க, திரும்ப அதுல புதுசா வர்றவங்கள செலக்ட் பண்ணி அவங்களுக்கு திறமைப்பா காளியம்மா மாதிரி ஒரு திறமையான ஒரு பெண்ணை வளர்க்கணும்னா எவ்வளவு நாள், இன்னொரு பத்தாண்டு காலம் ஆகும் இல்லையா? அப்ப இன்னும் ரெண்டு தேர்தல் பொது தேர்தலை சந்திச்சுட்டு போயிடலாம். அதே மாதிரி ஜெகதீஷ பாண்டியன் அவர்களை வந்து மாதிரி ஆளை வந்து பண்ணணும்னா அதுக்கு அவர் சின்ன வயசு, அவங்க ரெண்டு பேரும் ஆரம்ப காலத்துல இருந்தே நண்பர்கள். அப்படிப்பட்ட நண்பரையே அவர் பிரிச்சுட்டாரு. அது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லம்மா, இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இவர் கூட இருந்ததுல இவர் மட்டும்தான் இருக்காரு, வேற யாருமே இல்லம்மா. வேற யார் இருக்கா? இவர் கட்சி ஆரம்பிக்கும் போது இருந்த நண்பர்கள் எல்லாம் போயிட்டாங்க, இவர் தான் இருக்காரு. இவர் நான் நல்லபடியா கட்சியை வழி நடத்துவாரான்னா நடத்துவாரு. அது ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு பணம் தேவையான அளவுக்கு பணம் இருக்கு, அதுக்கு நிறைய இடங்கள்ல இருந்து வருது.
இல்ல குறுக்கீடுவதற்கு மன்னிக்கணுங்கய்யா, ஒரே ஒரு விஷயம் தான். நாம் தமிழர் கட்சி நாளைக்கே கட்சியில இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களும் கட்சியை விட்டு வெளியில போனா கூட seeman என்ற ஒற்றை மனிதனால தன்னுடைய பேச்சை வச்சு இன்னொரு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை ஜீரோல இருந்து ஆரம்பிக்க முடியும். அதுதான் seeman. நீங்க இத்தனை பேர் வெளியில போறாங்க அதெல்லாம் முடியாது
அது இல்லைன்னு சொல்லல, நாம மறுக்கல ஐயா, நாங்க அதை மறுக்கல. நான் என்ன சொல்றேன், பத்து வருஷமா ட்ரெயின் அப் பண்ண ஒரு காளியம்மாளோ ஜெகதீஷ் பாண்டியனோ வேற ஆட்கள்லாம் போகும்போது அப்ப எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அது அது திரும்ப புதுசா வர்றவங்களுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்கணும் இல்ல.
ஐயா. அவங்க ட்ரைனிங் கொடுக்குறாங்க இல்ல ட்ரைனிங் கொடுக்கல, அது அவங்களுடைய பிரச்சனை.
ஆஹ்
ஓகேவா? நாம் தமிழர் கட்சி என்ற பிரச்சனை. நீங்க மக்கள் பிரச்சனையை பாருங்க. இன்னைக்கு ஆஹ் மக்களை பார்ப்பது இல்லையே,
மக்களை நாங்க பாக்குறோம், நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், நாங்க பாக்குறோம், நீங்க ஒண்ணும் அதுக்கு ஒண்ணும் வக்காலத்து வாங்க வேண்டாம், பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
அந்த மக்கள் உங்களை பார்க்க போறாங்க இருபத்தி ஆறு தேர்தலில் பார்ப்போம்.
திருச்சி நெடுஞ்சாலையில் யார் அந்த சார்? ஏர்போர்ட் தா மூர்த்தி அவர்கள் எழுதும் விறுவிறுப்பான இணையதள தொடர் மிக விரைவில்.